மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு எல்லா சர்வே நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல பிஜேபி இருக்குன்றது வந்துருச்சு. அது ஒன்னாவது இடத்துக்கு நாங்க எய்ம் பண்ணிட்டு இருக்கோம். அது உறுதியா நாங்க அச்சீவ் பண்ணுவோம்னு நம்பிக்கை இருக்கு. ஸோ எங்களோட எக்ஸ்பெக்டட் க்ரௌட் வந்து somewhere around two to three lakhs வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். அது எப்பவுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதை விட அதிகமாக தான் <laughs> பண்ணுவோம். களத்துல பிஜேபி நம்பர் ஒன்னா இருக்கிறோம். டிவியில நீங்க எல்லாம் சேர்ந்து வந்து டிஎம்கே வேணா நம்பர் ஒன்னா காட்டலாம், பட் களத்துல பிஜேபி தான் நம்பர் ஒன். இன்னைக்கு நீங்க எங்க போனாலும் எங்க பிரச்சாரம் தான் எடுப்படுது. திரு எடப்பாடி அவர்கள் போல ஒரு துரோகி தமிழக அரசியல் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. அதிமுக கட்சியை அந்த நீங்க பாருங்க, இன்னும் ஒரு வருஷத்துல அழிச்சுடுவார் அந்த அவரு மாதிரி ஒரு மிகப்பெரிய துரோகியை நீங்க பார்க்கணும். மக்களுடைய குறைகள் குறைகள் வந்து எப்படி வருது, என்ன ஆகுதுன்னு ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வருது இல்ல, அன்னைக்கு பார்க்க தானே போறீங்க. உங்களுடைய திமிரு, உங்களுடைய ஆணவம், உங்களுடைய இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடுவான் தமிழ்நாட்டுல மக்கள். நீ பார்க்க தான் போறீங்க. ஒரு அந்த எம்பி அந்த காலை பாத்தீங்கன்னா இப்படி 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 ஆட்டிக்கிட்டு, என்ன ராஜா தெரியுதா காலு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு அப்புறம் கீழே வைக்கிறாங்க, அப்பா அப்படின்றாங்க. இன்னும் ஆட்டம் போதெல்லாம் வலிக்கல, கீழே வைக்கும் போது வலிக்குது. இப்ப மக்கள் ரசிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க டிஆர்பி ராஜாவை அனுப்புறாங்க. நீங்க எந்த ராஜாவை அனுப்புனாலும் இங்க ராஜா அண்ணாமலை தான், வேற யாரும் கிடையாது. ஜெயிக்க போறது அவரு தான், களத்துல அவரு தான் நிக்கிறாரு, அவருக்கு தான் மக்கள் வராங்க. நான் தான் பாக்குறேன். இனிஷியலா வந்து மதுரை வந்து கொஞ்சம் டஃப்னு நினைச்சோம், பட் இன்னைக்கு லீடிங்ல அடிச்சுட்டு போயிடுச்சு. ஏன்னா அவருக்கு இன்னைக்கு எல்லாம் நான் பாக்குறேன், எங்க பார்த்தாலும் பேராசிரியர் பேராசிரியர் பேராசிரியர். ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கேன்வாஷுக்கு போறாங்க. ஒரு சு வெங்கடேஷா மா வெங்கடேஷ். தேசிய அளவுல ஜெயிக்க போறது யாரு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கரெக்டா? இப்போ போட்டி முன்னூத்தி ஐம்பதா நானூறா, இவ்வளவு தானே? பிராங்கா பேசிப்போம். முன்னூத்தி ஐம்பதா நானூறா, இதுதான் கேம். ஆனா பிரதமர் யாரு? நரேந்திர மோடி. எதுக்கு இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடுறீங்க?
Tnnews நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் திரு அமர் சார் அவர்கள் இருந்திருக்காங்க. இப்போ இந்த பிரம்மாண்டமான ஏற்பாடு இருக்கு சார் மேட்டுப்பாளையத்தில்.
பிரம்மாண்டமான ஏற்பாடு தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா அது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வராருன்றதுக்காக நடக்குது. ஸோ மேட்டுப்பாளையத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரவேற்று நாளை நாளை மறுநாள் இங்க நடக்குது. நாளைக்கு வந்து சென்னையில உங்களுக்கு நைன்த் இல்லையா, நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட் ஷோ சென்னையில. நாளை மறுநாள் வெள்ளூர்ல ஒரு பொதுக்கூட்டம். அப்புறம் அங்கிருந்து நேராக இங்க ஒரு ஒன்றரை மணிக்கு வராரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மிக பிரம்மாண்டமான ஒரு மேசிவ் மேசிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி வந்து இந்த கொங்கு மண்டலத்துல நடக்கல. சுமார் ரெண்டு லட்சம் பேர் உட்கார்ந்து பார்க்குற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு செட்டப்பு.
இது டூ டேஸில் பண்ணியிருக்கோம். டூ டேஸ் டூ டேஸில் நம்ம வந்து இது வந்து பண்ணியிருக்கோம். ஒரு கிரேட் பெரிய டீம் ஒர்க் நல்லா பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடு?
பாதுகாப்பு ஏற்பாடு தமிழ்நாடு அரசாங்கம் தான் பார்க்கணும். அவங்களும் எஸ்பிஜி பார்த்துக்கிறாங்க. நல்ல கோஆப்ரேஷன் தான் இருக்குது. போலீஸ் கிட்ட இருந்து நல்ல கோஆப்ரேஷன் இருக்குது. அவங்களுக்கும் தெரியுது வரப்போகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் அடுத்தது அடுத்தது இங்கே நம்ம ஆட்சி அமைக்க போகிறதும் அவங்களுக்கு எல்லாம் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அதனால எல்லாம் நல்லா ஃபுல் கோஆப்ரேஷன், எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இனிஷியலாக கொஞ்சம் அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபேவர் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அப்புறம் பர்மிஷன் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஒன்றும் பெரிய நமக்கு ஒரு சட்ட சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. So we are doing extremely well here.
மாநிலத்தில் அண்ணாமலைக்கோ இப்போ தேர்தல் பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு? தேர்தல்
மாநில தலைவர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. பொதுமக்கள் இன்ஃபேக்ட் இந்த பிரச்சாரத்தை வந்து அவர் வந்து போய் கேம்பெயின் பண்றதை விட பொதுமக்கள் இன்னைக்கு வந்து அவருக்காக கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர், நிறைய வாலண்டியர்ஸ் வந்து அங்கங்க அங்கே அவங்களே வந்து ஒரு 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 அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா ஒரு நாலு வாலண்டியர் அவங்களே வந்து இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதிகளும் சுற்றுப்பயணம் முடிச்சிட்டார் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. ரெண்டாவது ரவுண்டு வந்து மேபி இந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே ஆரம்பிப்பார். ஸ்டேட் கேம்பெயினும் கிட்டத்தட்ட பதினாறு கான்ஸ்டுவன்சி முடிச்சிட்டாரு ஸ்பேன் ஆஃப் த்ரீ டேஸில். ஸோ எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. உங்களை கண்டினியூஸாக ராஜ்நாத் சிங் ஜி இன்னைக்கு வந்திருக்கிறாரு. நேற்று நட்டாஜி வந்தாங்க, எங்களுடைய நேஷனல் பிரசிடென்ட். அப்புறம் ஸ்மிருதி இரானி அவர்கள் வந்திருக்கிறாங்க. நிறைய மினிஸ்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. So Tamil Nadu is the high focused area for everyone. So மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு எல்லா சர்வே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல பிஜேபி இருக்குன்றது வந்துருச்சு. அது ஒன்றாவது இடத்துக்கு நாங்கள் எய்ம் பண்ணிட்டு இருக்கோம். அது உறுதியாக நாங்கள் அச்சீவ் பண்ணுவோம்னு நம்பிக்கை இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஸ்வீப் தமிழ்நாடுல, ஒரு மிகப்பெரிய ஸ்வீப். ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இந்த குடும்ப ஆட்சி, இவங்களோட அரகன்ஸ், இவங்களுடைய பிஹேவியர், இவங்களுடைய கேரக்டர், நீங்க இன்னொருத்தரை பற்றி தப்பாக சொல்றேன்னு நினச்சக்கூடாது. ஒருவரை பற்றி பேசும் பொழுது உதயநிதி சொல்றாங்க முட்டி போட்டாரு அப்படின்னு. ரொம்ப கீழ்த்தனமான ஒரு புத்தி. இந்த மாதிரி வந்து பேசக்கூடிய ஆட்கள் வந்து அரசியலில் இருக்கக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. எஸ்பெஷலி பெண்கள் வந்து they not accept. இதெல்லாம் வந்து எங்கேயும் செல்லுபடி ஆகாது. ஸோ மிகப்பெரிய ஒரு அடி வந்து அவங்களை காத்திருக்கு. ஜூன் நான்காம் தேதி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் நடந்துருக்கு. சைலண்ட் ரெவல்யூஷன்
இப்போ இந்த இவ்வளோ தூரம் பிரம்மாண்டமாக மேட்டுப்பாளையத்தில் இதுவரை பண்ணதில்லை. இப்போ இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறது எதுக்கு எதுக்கு?
இல்லை, இது வந்து நீலகிரி கான்ஸ்டியூன்சி. இது மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா நீலகிரி கான்ஸ்டியூன்சி மிக மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேஸ். எங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட் திரு முருகன் அவர்கள் இப்போ மினிஸ்டராகவும் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு இங்க. ஸோ அதனால இது ஒரு மெயின் கான்ஸ்டியூன்சி. இதை ஃபோக்கஸ் பண்ணி பக்கத்தில் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், ஸோ நாலு கேண்டிடேட்டுமே ஒரே இடத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேடையில் வந்து இருப்பாங்க, பிரம்மாண்டமா இருப்பாங்க.
இப்போ நீங்கள் உண்மையான ஆர்மி மாதிரி எல்லா இடத்துலையும்.
கிடையாது கிடையாது கிடையாது. நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒன் மேன் ஆர்மியே கிடையாதுங்க. பார்க்கறதுக்கு அப்படி தோணலாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆக்டிவா எல்லா இடத்துலயும் இருக்கோன்ட்டு. பட் எல்லாத்துக்கும் பின்னாலே மிகப்பெரிய டீம். இன்னைக்கு பாத்தீங்க மாவட்ட தலைவர் ஒரு தனியா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு டீம், பெரிய டீம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் நந்தகுமார் அவருடைய இன்சார்ஜ், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒர்க் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே கிளை தலைவர்ல இருந்து எல்லாருமே முடியாது, ஒருத்தரால உலகத்துல எதுவும் சாதிக்க முடியாது. ஒரு கூட்டமா இருக்கும் பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து நம்ம பண்ண முடியும். ரெண்டு நாள்ல எவ்வளவு பெரிய மேசிவ் காட்டுங்க தம்பி, அப்படி பாருங்க, எவ்வளவு பெரிய மேசிவ் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு. டூ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட ஆகல, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட ஆகல, மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து உருவாக்கியிருக்காங்க.
ரொம்ப வேகமாக வேலை போயிட்டு இருக்கு.
மிக பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு வேலை.
எவ்வளோ பேர் சார் வருவாங்க எதிர்பார்க்கலாம்?
ஸோ அப்ராக்சிமேட்லி எங்களுடைய கணக்கு கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இப்பயும் உங்களால் நிற்க முடியல. பிரதமர் அவர்கள் வந்து ஒரு ஒரு ஒன்று நாற்பதுக்கு அது போல ஒன்றரை ஒன்றரை மணி ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி வருவார்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுடைய எக்ஸ்பெக்டட் க்ரௌட் வந்து somewhere around two to three lakhs வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அது எப்பவுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமாக தான் <laughs> பண்ணுவோம். ஸோ பார்க்கணும், எல்லா நார்ம்ஸ், எலெக்ஷன் நார்ம்ஸ் எல்லாத்தையும் எந்த எதுவும் பிரீச் பண்ணாமல் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணணும்.
வரவங்களுக்கு என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
சார்? சரி, வரவங்களுக்கு வந்து மெயின் வந்து வாட்டர். எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கங்கே அவங்களே வந்துருவாங்க, சாப்பாடு நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாட்டர் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கிற அளவுக்கு நமக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து சர்க்குலர் வந்திருக்கு. ஏன்னா ரொம்ப இந்த டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால வாட்டர் நல்லா சஃபிஷியண்ட்டாக வச்சுக்கோங்க. இந்த மெடிக்கல் டீம் வந்து நிறைய இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்மகிட்ட தான் மெடிக்கல் விங்கே இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா படித்து நல்லா வேலை செய்யக்கூடிய டிஎம்கேல இருக்கிற மாதிரி கிடையாது. ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. களத்தில் பிஜேபி நம்பர் ஒன்னா இருக்கிறோம். டிவியில நீங்க எல்லாம் சேர்ந்து வந்து டிஎம்கே வேணா நம்பர் ஒன்னா காட்டலாம், பட் களத்துல பிஜேபி தான் நம்பர் ஒன். இன்னைக்கு நீங்க எங்க போனாலும் எங்க பிரச்சாரம் தான் எடுப்படுது. என்னன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாங்க. திமுக என்னென்ன, யார் பிரதமர் கேண்டிடேட்? ராகுல் காந்தியா, ஸ்டாலினா, யாரு சொல்றதுக்கா தெரியாது அவங்களுக்கு. அதிமுக அவங்க ஏன் கண்டெஸ்ட் பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் தவறா சொல்லலைங்க, திரு எடப்பாடி அவர்கள் போல ஒரு துரோகி தமிழக அரசியல் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. அதிமுக கட்சியை அந்த நீங்க பாருங்க, இன்னும் ஒரு வருஷத்துல அழிச்சுடுவாரு. அவரு மாதிரி ஒரு மிகப்பெரிய துரோகியை நீங்க பார்க்க முடியாது. பதவி கொடுத்தவரை எட்டி உதச்சிட்டாரு, நம்பி நின்னவங்களை எட்டி உதச்சிட்டாரு, காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். என்ன, அவரை வளர்த்தவங்களை சுத்தமா காலி பண்ணிட்டார்.
நீ தான் இது கொஞ்ச நாள் நீ இந்த சேர்ல உட்காருப்பானா அந்த சேர் எந்த தான் சொல்லி உட்காந்துட்டார். அப்புறம் என்ன சொன்னாரு, திறந்த வீட்டுல நாய் விடுற மாதிரி எல்லாம் யாரையும் விட மாட்டேன், திறந்த வீட்டுல நாய் விடுறதெல்லாம் விட விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. எந்த அளவுக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. So this man has no credibility. ஏதோ அந்த இந்த ஜாதகத்துல மச்சம் இருந்தா முதல்வர் ஆவாங்களே, இப்போ முதல்வர் ஸ்டாலின் ஆகலையா இந்த மாதிரி. பட் ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து முடிவு எடுத்துட்டாங்க, யங்ஸ்டர்ஸ் முடிவு எடுத்துட்டாங்க. நீங்க பார்க்க போறீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் நடக்கும், மிகப்பெரிய சைலண்ட் ரெவல்யூஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஆட்டுக்குட்டி புழுக்கன்ற மாதிரி இவங்க விமர்சனம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
சொன்னது யாரு?
மோடி.
ஆட தத்தி.
ம் ம்
வாழ்க்கையில எதுக்குமே பிரயோஜனப்படாத ஒரு ப்ராடக்ட்னா அது உதயநிதி.
ம்
எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது அந்த ப்ராடக்ட். அட டஸ்ட்பின்னு கூட குப்பை போடுறதுக்கு பிரயோஜனப்படும், அது அதுக்கு கூட லாக்கி கிடையாது, அதுவே குப்பை. அந்த அளவுக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனிதராக தான் நான் பார்க்கிறேன் உதயநிதி. நான் வந்து ரொம்ப கோவப்பட்டு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க.
ம்
உண்மையிலேயே ஒரு பர்ஃபெக்ட் மாதிரி தான் பிஹேவ் பண்றாரு. ஒரு மெச்சூர்டு பொலிட்டிஷியன் கிடையாது.
ம்
மெச்சூரிட்டி வரவும் வராது. அவர் ஒன்றும் யங்ஸ்டர் கிடையாது. ஃபிஃப்டி வரப்போகுது அவருக்கு. அவர் ஒன்றும் யங்ஸ்டர் மாதிரி காட்டிக்கலாம் டையெல்லாம் அடிச்சு, பட் is fifty வரப்போகுது. இனி எங்கிருந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி வரும்? ரொம்ப ஒரு அரசியல்ல தாத்தா பேரை சொல்லி அப்பா பேரை சொல்லி இந்த ரெண்டு மூணு டிவி சேனலை வச்சு மேல வந்து ஒரு மனிதர் இருக்காருன்னா இந்த மனிதர் தான். அதை எடுத்துருங்களேன். தாத்தா பேரும் அப்பா பேரும் அந்த கட்சியும் இல்லைன்னா who is he? தாத்தா பேர் இல்லை, அப்பா பேர் இல்லை, கட்சி இல்லாம who is அண்ணாமலைன்னு சொல்லலாம். கரெக்டா? Who is அண்ணாமலைன்னு சொல்லலாமா? எங்க தலைவரை பத்தி சொல்லலாமா? எங்க கட்சியில யார் வேணா எடுங்க, என்னை பத்தி சொல்லலாமா? கரெக்டா? உங்களை பத்தி கூட சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு what is Udhayanidhi? என்ன அச்சீவ்மெண்ட்? ஒரு அச்சீவ்மெண்ட் உதயநிதி படிக்கும் பொழுது பெரிய சாதிச்சாரு ஒண்ணு சொல்லுங்க.
எம்எல்ஏ அம் எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகி
இல்லைங்க, அதாங்க சொன்னேன். அப்பா பேரும் தாத்தா பேரும் இல்லைன்னா நீ எம்ஏ கவுன்சிலர் கூட ஆக முடியாதுன்றேன். நீங்க புரிஞ்சுக்கங்க, எம்எல்ஏனா அட நீ கவுன்சிலர் கூட ஆக முடியாது, வார்டு கவுன்சிலர் கூட உன்னால ஆக முடியாது, டெபாசிட் இழந்துடுவ. இதுதான் இவங்களுடைய போஷி. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தாங்க. சும்மா இந்த காசை கொள்ளடிச்சுக்கிட்டு நீங்க தலைவர் அண்ணாமலை அவர்களை பத்தி நீங்க விமர்சிக்கிறது வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீ யாரு, உன் பேக்ரவுண்ட் என்னன்னு ஊருக்கே தெரியும். தலைவர் யாரு, தலைவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு ஊருக்கே தெரியும். அதெல்லாம் பார்க்கலாம். நீங்க எலெக்ஷன்ல உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுவாங்க. மக்கள் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டட் ஃபெலோஸை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
அதுக்கு தான் அண்ணாமலை விமர்சித்தாங்க. ஒரு இன்டர்வியூல கூட இவர் வந்து ஒரு வாட்ச்மேன் வேலை கூட தகுதியில்லைன்ற மாதிரி அண்ணாமலை சார் வந்து சொல்லியிருந்தாரு.
இல்ல பாவம், அவர் வந்து ரொம்ப டிக்னிஃபைடா சொல்லியிருக்காரு. நான் தான் சொன்னேன் இல்லையா, வந்து கீழ்ப்பாக்குக்கு போக வேண்டியவங்களெல்லாம் வந்து நம்ம அரசியலில் வச்சிருக்கிறது மிகப்பெரிய தவறு. அவங்க வந்து கீழ்ப்பாக்குக்கு போக வேண்டிய ஒரு நபர் தான் அவர். ஒரு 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 அரசியல்ல நாகரிகம் தெரியாத ஒரு மனிதர். அவரை பத்தி நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம்.
ம்
Is a worthless person. நம்ம அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் இந்த மாதிரியே சொல்லு இது பண்ணி கான்ட்ரவர்சியா ஆகிட்டு இருக்காங்க உதயநிதி? அவர் வெளியே தெரியறதுக்காண்டியா இல்லை மற்ற விஷயம்?
இல்ல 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 அவருக்கு இன்னைக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்ற விசிபிலிட்டி இல்லை.
சரி.
ஏம்பா நீ ஆட்சியில இருக்க, நான் என்ன செஞ்சேன்னு தான் நீ சொல்லணும். மூணு வருஷம் ஆட்சியில இருக்கிறீங்க, நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி தானே நீங்க வந்து போகணும். பட் நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? அது போலியே. அது போகாத போது வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு இண்டிவிஜுவலை வந்து நீங்க ஒரு தனி தனி மனிதரை வந்து நீங்க தாக்குறதுனால ஒரு அதுல ஒன்றும் இல்லையே உங்களுக்கு. Your losing your credibility தானே. ஸோ அது வேஸ்ட். அதை பத்தி பெருசாக நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோ வெயிட்டேஜ் எடுத்துக்க வேண்டியது.
பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் நாங்கள் கூட்டணி வந்தோம்னா ஐநூறுரூவாய்க்கு சிலிண்டர் கொடுப்போன்ற மாதிரிலாம் வாக்குறுதி நிறையா கொடுத்துருக்காங்க.
இப்போ ஆட்சியில் அவங்க தானே இருக்காங்க, கொடுத்துட்டாங்களா? ஏங்க, ஸ்டாலின் வந்து புக் ஆஃப் லைஸ்னுடைய எடிட்டர், பப்ளிஷர். பொய்களுக்குன்னு ஒரு புக் எழுதுனீங்கன்னா அதனோட பப்ளிஷரும் எடிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முதல்வர் ஸ்டாலினா தான் இருக்க முடியும். நீங்க இப்படிங்கன்னா மூணு வருஷம் அப்புறம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? புள்ள பிடிங்கிட்டு இருந்தீங்களா? கேட்கறேங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? What were you doing for all this three years? Damn all lies.
மக்களுக்காண்டி எல்லாம் செயல்படும்னு சொல்றாங்க.
உங்க மக்களுக்கா? கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு நாலு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு சபரீஷனுக்கும் துர்கா ஸ்டாலின் இவங்களுக்காக நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் சும்மா இந்த இந்த இதெல்லாம் வந்துங்க
என்ன சொல்றாரு, மக்கள் குறைகள்லாம் இப்போ மனுவா கொடுக்கறது இல்லை, இப்போ மகிழ்ச்சி அவங்க கண்ணில் பார்க்குறன்ற மாதிரிலாம் சொல்றாரு.
கொடுப்பாங்க. ஜூன் நான்காம் தேதி நீங்க பாப்பீங்க மக்களுடைய குறைகள் குறைகள் வந்து எப்படி வருது, என்ன ஆகுதுன்னு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வருது இல்ல, அன்னைக்கு பார்க்க தானே போறீங்க. உங்களுடைய திமிரு, உங்களுடைய ஆணவம், உங்களுடைய இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடுவோம் தமிழ்நாடுல மக்கள். நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு எம்பி மக்கள் கிட்ட பேசும் பொழுதுங்க, A D M K M P, South Chennai M P, கால் மேல கால் மேல கால் போடுறதெல்லாம் தப்பு கிடையாது. அந்த காலை பார்த்தீங்கன்னா இப்படி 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 ஆட்டிக்கிட்டு, என்ன ராஜா தெரியுதா காலு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு அப்புறம் கீழே வைக்கிறாங்க, அப்பா அப்படின்றாங்க. இப்படி ஆட்டும் போதெல்லாம் வலிக்கல, கீழே வைக்கும் போது வலிக்குது. இப்ப மக்கள் ரசிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு சிம்பிளிசிட்டி இல்லாத பொலிட்டீஷியனை உலகத்துல யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. பிரதமர் அள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு சிம்பிளா, அவர் காலில் நீங்க விழுக போனா கூட அவர் திருப்பி காலில் விழுந்துருவார். அப்படி ஒரு சிம்பிளிசிட்டியை வந்து இன்னைக்கு மக்கள் விரும்புறாங்க. இந்த ஆணவம், இந்த அராஜகதை இதெல்லாம் வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க ராஜா. Mark my word, there is a silent revolution. எனக்கு உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய I S report என்கிட்டயும் இருக்கு. உனக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்களும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
என்ன மாதிரி என்ன மாதிரி ரிப்போர்ட்
இருக்கு, அவருக்கு தெரியும். சொன்ன உடனே இப்ப போய் அவர் வீடியோ பார்த்தா ஐயோ அப்படின்னு சொல்லி புலம்புவார். பதற்றத்துல ஆடிட்டர் அங்க போறாரு, இங்க வர்றாரு, அங்க வர்றாரு, இங்க வர்றாரு, எல்லாம் every thing is happening. So அதனால காசு வச்சு ஜெயிச்சிட முடியாது இந்த எலெக்ஷன்ல. நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இந்த என்டையர் அந்த இன்டர்வியூல ஒரு மிகப்பெரிய மெசேஜ் என்னன்னா, காசை வச்சு ஜெயிக்க முடியாது. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்களோ அதை வச்சு தான் ஜெயிக்க முடியும். மக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்களோ அதை பண்ண முடியும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு வீட்டுக்கு தண்ணி, நாங்க குடிக்கிற தண்ணி குடிக்கிறோம் ராஜா, நாங்க குடிக்கிற தண்ணி கொடுக்குறோம், நீங்க மிதக்கிற தண்ணி கொடுக்குறீங்க திமுக.
அதுலயே அவங்க அவங்க கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்களே சார். சரி,
புரியுதுங்களா?
ம் புரியுது.
நாங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறோம், நீங்க மிதக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறீங்க.
ம்
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பெண்கள் வெறுத்துட்டாங்க.
ம்
எவ்வளவு கேடு கெட்டத்தனம். ஏதோ வீரன் அப்படின்னு சொல்லி ஒரு சரக்கு பாட்டுலாம் லான்ச் ஆயிருக்கு. கேவலம், கேவலத்திலையும் கேவலம். இந்த கேவலம் எல்லாம் நீ தமிழ்நாடு எப்படின்னா தான் எப்படியேற்பட்ட நாட்டு மனிதர்கள், அப்துல் கலாம், ஜி டி நாயுடு, எப்படியேற்பட்டவங்கள இருந்தது. எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட், எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள், மியூசிஷியன்ஸ், இளையராஜா சார், எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருக்கிற ஊர்ல இப்படி லாஸ்ட்ல இந்த திமுக ஓட்டு போடாதீங்க லாஸ்ட் டைம் சொன்னேன், அவரும் கேட்கல. இப்ப யார் எல்லாம் சொல்றாங்க எங்களை, எம்மா நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுறோம். நாங்க ஒன்றும் கேம்பெயின் ஸ்ட்ரெஸ்ஸா எடுத்துக்கலாம் ஒர்க் பண்ணல, எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு எனக்கு உறுதியா தெரியும். அதனால வந்து நாங்க எந்த ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கல. வெரி வெரி கான்பிடென்ட் that தலைவர் அண்ணாமலை அவர்கள் will will தலைவர் அண்ணாமலை அவர்கள் will win with extraordinary majority. At least என்னோட இதுல கணிப்புல டூ லேக் ஓட் வித்தியாசத்துல ஜெயிப்பார், உறுதியா சொல்றேன் நான். ஏன்னா எல்லா இடத்துக்கும் போயிட்டேன், நைட்டு மூணு மணி தான் தூங்குறோம், கிளியரா தெரியும். உறுதியா சொல்றேன், ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துக்கு கம்மியா அவர் ஜெயிக்க மாட்டார்,
இப்போ எல்லாருமே டெபாசிட் காலி
உறுதியா போயிடும். மத்த கேண்டிடேட் என்ன எதுக்கு போடணும்? சிங்கை ராமச்சந்திரன் என்ன இருக்கு, எதுக்காக ஓட்டு போடணும் சொல்லுங்க? சிங்கை ராமச்சந்திரன் பார்லிமெண்ட்ல போய் இப்ப என்ன பண்ணுவார், என்ன பண்ணுவாரு? ஒண்ணும் கிடையாது. You are nobody. நீங்க என்ன பண்ண போறீங்க போயிட்டு? தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நீங்க வந்து வாக்களிக்கும் பொழுது இந்த ஊரை சிங்கப்பூர் மாதிரி மாத்துவார். எனக்கு தெரியும் அவரோட விஷன் என்ன, அவரோட மிஷன் என்ன, அவர் எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு. He want to transform. அவர் வந்து ஸ்மால் மைண்ட் கிடையாதுங்க. He thinks very big, he thinks very big. So அதனாலதான் நீங்க கோயம்புத்தூர் கையில கொடுத்து பாருங்க. நானே கோயம்புத்தூர் வரலான் இருக்கேன்.
ம் ம்
அப்படி இங்க எங்கேயா எம்எல்ஏ நின்றுடுவோம், ஜோக்கு, பட் சொல்றேன், அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவர் உறுதியா கொடுப்பாரு.
ம்.
அவர் ஸ்டேட் டிபெண்ட் பண்ணியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து என்னென்ன வேணுமோ பண்ணி கொடுப்பாங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?